ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஆளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான promo 3 வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா யார் இந்த வாரத்துக்கான எவிக்ட் ஆகி போகிறாங்க அப்படிங்கிறத தான் காட்டுறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், மஞ்சரி தான் இந்த வீக் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. மஞ்சரி வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறது வந்து அன்ஃபேராக தான் இருக்குது. ஏன்னா விஷால், பவித்ரா இந்த மாதிரி ஒன்றுமே கேம் விளையாடாமல் சேஃப் கேம் விளையாடுற ஆட்கள் மத்தியில் வந்து மஞ்சரி வந்து வைல்ட் கார்டாக வந்துமே அவங்களோட பெஸ்ட்டை வந்து நிறைய இடங்களில் கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல வந்து வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்படி இருந்துமே வந்து மஞ்சரி வந்து அவுட் ஆகி போகிறது வந்து அன்ஃபேரான ஒரு எவிக்ஷனாக தான் இருக்குது. அஃபிஷியல் அவுட் லிஸ்ட்லேயும் வந்து மஞ்சரி அண்ட் பவித்ரா இவங்களோட அவுட் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கு. இதனால தான் மஞ்சரி வந்து அவுட் ஆகி போகிறாங்க. இருந்துமே வந்து இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் வந்து மஞ்சரி வந்து அவங்களோட பெஸ்ட்டை வந்து எல்லா இடங்களையும் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு ஐயமுமே இல்லை. இருந்துமே மஞ்சரியோட கேம் ப்ளே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக அந்த ஷோவை வந்து எடுத்துகிட்டு போனது வந்து ரொம்பவுமே சூப்பர். இதை பற்றின உங்களோட கருத்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.